உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கந்தர் அலங்காரத்தினுடைய ஒவ்வொரு பாடலையும் நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையில் அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்காரத்தினுடைய நான்காவது பாடல். ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார், மலர் இட்டு உனது தாழ் சேர ஒட்டார் ஐவர், செய்வது என்யான் சென்று தேவர் உய்ய சோரனிட்டூரனை சூரனை கார் உடல் சோரி கக்க கூற கட்டாரியிட்டு ஓர் இமைப்போதினில் கொன்றவனே என்பது அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கக்கூடிய கந்தர் அலங்கார பாடல். இந்த பாடலிலே அருணகிரிநாதர் என்ன சொல்ல வருகின்றார் என்பதை வரிக்கு வரியாக பார்க்கலாம். ஓர ஒட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார், மலரிட்டு உனது தாழ் சேர ஒட்டார் ஐவர். இப்போ முருகனிடத்திலே ஒரு கோரிக்கையை அருணகிரிநாதர் வைக்கின்றார். எப்படியாவது ஏதாவது செய்து வழிபட்டு உன்னுடைய திருவடியை அடைந்து விடலாம் என்று நான் நினைத்தால், ஒரு 5 பேர் இருக்கிறாங்க, அவங்க ரொம்ப தடையாக இருக்கிறாங்க. முருகனை எப்படியாவது நாம் அடைஞ்சிடலான்னு பார்த்தா ஏதாவது ஒன்று பண்ணி என்னை திசை திருப்பி விடுகிறார்கள். அந்த 5 பேர் என்ன பண்ணுறாங்க யாருன்றதை அடுத்த வரியில் இப்போ சொல்கிறாரு பாருங்க. ஓர ஒட்டார்னு சொல்கிறார். ஓறுதல் அப்படின்னா ஆராய்தல் என்று பெயர். சரி, முருகனை எப்படியாவது புரிந்து ஆராய்ந்து கொள்ளலாம் என்று நினைத்தால் ஆராய விட மாட்டாங்க. அடுத்து ஒன்றை உண்ண ஒட்டார். உண்ண ஒட்டார்னா நம்ம ஏதோ சாப்பிட விட மாட்டாங்கன்னு பொருள் எடுத்துக்க கூடாது. உண்ண ஒட்டார் அப்படின்னா முருகனை சிந்திக்க விட மாட்டாங்க. சிந்தனை செய்து முருகனை தியானத்திலாவது அடைந்து விடலாம் என்று நினைத்தால் அவனை சிந்தனை செய்யவும் விட மாட்டாங்க. மலர் இட்டு உனது தாழ் சேர ஒட்டார்னு சொல்றார். சரி, சிந்திக்கவும் விட மாட்டாங்க, ஆராய்ந்து பார்க்கவும் விட மாட்டாங்க. ஒரு மலரை எடுத்து இறைவனுடைய திருவடியிலே வைத்து அர்ச்சித்து அப்படியாவது அவனை வழிபடலாம் என்று நினைத்தால் அதையும் பண்ண விட மாட்டாங்க. யார் அந்த 5 பேர் பார்த்துடலாமா? அந்த 5 பேர் நம்முடைய ஐம்புலனாக இருக்கக்கூடிய கண், காது, மூக்கு, வாய், மெய் என்று சொல்லக்கூடிய இந்த ஐம்புலன்கள் தான் நம்மை தடுத்து கொண்டே இருக்கிறார்கள் என்று அருணகிரிநாதர் சொல்லுகின்றார். நம்முடைய கைகளால் ஏதாவது கைங்கரியம் செய்யலாம், இறை தொண்டு செய்யலாம் என்றால் மனம் வேறு ஏதோ சிந்திக்கிறது. இறைவனுடைய நாமத்தை பாடலாம் என்றால் சினிமா பாட்டைத்தான் நாம் பாடிக்கொண்டிருக்கிறோம். இப்படி ஒவ்வொரு உறுப்புகளாக ஐம்புலன்களை எடுத்துக்கொண்டாலும் இறை சிந்தனை என்பது விடுத்து வேறு ஏதோ ஒன்றில்தான் நமக்கு இன்பத்தில்தான் இந்த சிந்தனை செல்லுகின்றது.
அப்படி இறைவனை அடைய விடாமல் இந்த ஐம்புலன்களும் தடுத்து கொண்டு இருக்கிறது. இதை இப்போது முருகர் எப்படி அடக்கி ஆள வேண்டும் என்று கேட்கின்றார். ஐம்புலன்களை வெட்டி எரிஞ்சிடலாமா? எரிய முடியாது இல்லையா? ஏன்னா இது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகள், இதை வெட்டிவிட முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? இதை அடக்கி ஆட்கொண்டு திசை திருப்ப வேண்டும். இறைவனின் பால் இதை திசை திருப்ப வேண்டும். அதை எப்படி சொல்றார் பாருங்க. அடுத்து, செய்வது என்யான் சென்று தேவர் உய்ய சோரனிட்டூரனை சூரனை கார் உடல் சோரி கக்க என்று சொல்லுகின்றார். முருகா, இந்த 5 பேரையும் நான் என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், அடக்கவே முடியல என்னால். நான் என்ன செய்யறது? செய்வது என்யான். ஆனால் நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? தேவர்களை காக்கும் பொருட்டு. இதே போல இந்த ஐம்புலன்கள் எப்படி என்னை தடுக்கிறாங்களோ, உன்னை அடைய விடாமல் என்னை தடுக்கிறார்களோ, அதே போல் தேவர்களுக்கு தடையாக கொடுமையாக ஒரு அரக்கன் இருந்தான், சூரன். ஆனால் நீ அவங்களுக்காக அவன் என்ன பண்ண தெரியுமா? அவன் எப்படிப்பட்டவன் அந்த சூரன்? மிகவும் கொடுமையான வஞ்சனை மனம் படைத்தவன். சோரனிட்டூரனை சூரனைன்னு சொல்றார். அவனுடைய கரிய உடலிலிருந்து, கருப்பான அந்த உடல்ல இருந்து வேலை செலுத்தியவுடன் கூர்மையான, அதைத்தான் சொல்லுகின்றார், கூற கட்டாரியிட்டு ஓர் இமைப்போதினில் கொன்றவனே. கூர்மையான அந்த வேலை செலுத்தியவுடன் அவனுடைய கரிய உடலிலிருந்து இரத்தம் கக்க, சோரி கக்க என்று சொல்லுகின்றார். இரத்தம் சொட்ட அவனை ஒரு இமை பொழுதுல நீ கொன்னுட்ட. அப்பேற்பட்ட வஞ்சனை மனம் படைத்த கொடுமையான தேவர்களை வஞ்சித்து வந்த அந்த சூரனை ஒரு இமை பொழுதினில் நீ கொன்று விட்டாய். அப்படிப்பட்டவனே நீ கொன்னுட்ட, அவனையே அடக்கி விட்டாய். அப்பேற்பட்டவனையே அடக்கின உனக்கு இந்த ஐம்புலன்கள் எம்மாத்திரம் முருகா? இதை நீ அடக்கி ஆட்கொள்ள மாட்டாயா? இதை நீ திசை திருப்ப மாட்டாயா? சூரனையே நீ அடக்கியவனாயிற்றே. சூரனை கொன்றார் என்பதை விட அவனை சம்ஹாரம் செய்தார் என்பதுதான் உண்மையான அர்த்தம். சம்ஹாரம் என்றால் என்ன? சம் என்றால் நல்ல, ஆரம் என்றால் ஒடுக்குதல், சம்ஹாரம் என்றால் நன்றாக ஒடுக்குதல். அவனுடைய ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களையும் அடக்கி அவனை நன்றாக ஒடுக்கி நல்வழிப்படுத்துதல் என்பதுதான் சூரசம்ஹாரத்தினுடைய தாத்பரியம். எப்படி நீ சூரனை ஒடுக்கி சேவலாகவும் மயிலாகவும் மாற்றி வைத்து கொண்டாயோ, அதேபோல் எங்களுடைய இந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆட்படுத்தி உன்னுடைய திருவடியை சேர்வதற்கு நீ வழி செய்ய வேண்டும் முருகா என்று முருகனிடத்திலே ஒரு கோரிக்கையினை வைப்பதாக இந்த அலங்கார பாடலை அருணகிரிநாதர் அருளி செய்திருக்கிறார். நாமும் அன்றாடம் இந்த கந்தர் அலங்கார பாடலை பாராயணம் செய்து எம்பெருமான் முருகனுடைய அருளை பெறுவதற்கு ஆயத்தமாவோம். இந்த ஐம்புலன்களையும் அடக்க வல்லவன் அந்த முருகன்தான். அவனுடைய திருவடிகளை பணிவோம். முருகாசரணம். மீண்டும் அடுத்த கந்தர் அலங்கார பாடலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.